TRB நடத்தக்கூடிய PG_TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PG_TRB Mathematics பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி புதுசாக படிக்க வரீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Okay, previous year கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் போன வருஷம் வந்து இப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்போ வரக்கூடிய வருஷம் வந்து இப்படிலாம் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒன்ஸ் கஷ்டமாக கேட்கலாம், ஈஸியாக கேட்கலாம். அவங்க எப்படி கொஸ்டின் கேட்டாலுமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். கிளாஸஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. கிளாஸஸை பொறுத்த மட்டும் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா தான் வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுவுமே வந்து மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம்னா தமிழில் மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். English மீடியம்னா English இல் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். TRB நடத்தக்கூடிய PG_TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PG_TRB Mathematics பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, அதே மாதிரி புதுசாக படிக்க வரீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Okay, so first of all வரக்கூடிய PG_TRB எக்ஸாமினேஷனை பொறுத்த மட்டும் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ரெண்டு உண்டு. ஒன்று வந்து தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது வந்து மெயின் எக்ஸாம். ஸோ தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஓகேவா, இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, இப்போ மற்ற பாடத்துக்கும் மேக்ஸ் பாடத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன? ஸோ மற்ற பாடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தியரி டைப்பில் இருக்கும், கொஸ்டின் வந்து ஈஸியாக இருக்கும். அதாவது தியரி டைப்பில் இருக்கும், ஒரு லைன் கொஸ்டின், அடுத்து 4 ஆப்ஷனு ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். பட் மேக்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் ப்ராப்பராக படித்தா மட்டும்தான், அதுவும் ப்ராக்டிஸ் பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் அல்ஜிப்ரானா என்ன, ரியல் அனலைசிஸ்னா என்ன, சேம் டைம் வந்து டோபாலஜினா என்ன, காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ்னா என்ன, ஃபங்க்ஷனல் அனலைசிஸ்னா என்ன, டிஃபரன்ஷியல் ஜாமெட்ரினா என்ன, அடுத்து டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் இதுலேயுமே வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஆர்டினரி டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன், அதே மாதிரி பார்ஷியல் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் இருக்குது. அப்போ இந்த ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். Next classical mechanics and numerical analysis, இதை பற்றி படிக்கணும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ்னா என்ன அண்டு நியூமரிக்கல் மெக்கானிக்ஸ்னா என்ன, சேம் டைம் 9வது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஆப்ரேஷன் ரிசர்ச் அண்டு 10வது யூனிட்டை பொறுத்த மட்டும் ப்ராபபிலிட்டி தியரி. இப்போ இந்த 10ல இருந்துமே வந்து உங்களுக்கு கொஸ்டின் வந்து எப்படி வேணா எங்க இருந்து வேணா கேட்பாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த சிலபஸை வந்து நல்லா பார்க்கணும். இந்த சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் அல்ஜிப்ராவில் வந்து நம்ம என்னென்ன டாபிக் வந்து படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். Okay, next previous year question. Previous year கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் போன வருஷம் வந்து இப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அப்போ வரக்கூடிய வருஷம் வந்து இப்படிலாம் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒன்ஸ் கஷ்டமாக கேட்கலாம், ஈஸியாக கேட்கலாம். அவங்க எப்படி கொஸ்டின் கேட்டாலுமே உங்களால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நம்ம அகாடமி உள்ள டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ராமானுஜம் குரூப்பில் வந்து நம்ம சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அது போக அடிப்படையான மாதிரி வினாக்கள் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து தமிழ் மீடியத்துக்கு வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா English மீடியத்துக்கு வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஓகே, சேம் டைம் மேக்ஸை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், மற்ற பாடம் மாதிரி மேக்ஸ் பாடம் வந்து கிடையாது. மேக்ஸில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களால் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, 110 வினாக்கள் இருக்குது, 110 மார்க் வந்து மேஜரில் மட்டுமே கவர் ஆகுது. அப்போ அதில் நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து 110க்கு ஒரு 85+, 95+, ஒரு 75+ வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், டெய்லியுமே வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம யூஜி பிஜியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணால் போதும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட நம்ம படித்து முடிச்சிருப்போம். ஒரு சிலர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா மற்ற பாடத்துக்கு வந்து நம்ம கொஸ்டினை பார்த்த உடனே ஓகே இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி போட்டுடலாம். பட் மேக்ஸை பொறுத்த மட்டும் எல்லாமே இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு சில வினாவுக்கு வேணா இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி போட்டுடலாம். பட் ஃபர்தராக உள்ள வினாக்கள் எல்லாமே வந்து ஒருவேளை அதுவாக இருக்குமோ ஒருவேளை இதுவாக இருக்குமோ அப்படின்னு நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகும். அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணுனா மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்படி பார்க்கும்போது PG_TRB Mathematics இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதில் அல்ஜிப்ரா, ரியல் அனாலிசிஸ், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தராக உள்ள யூனிட்டு, ஸோ டொபாலஜினா என்ன, காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ், இது எல்லாமே வந்து சிலபஸ் வந்து நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சேம் டைம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து நீங்கள் நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்காங்க, என்ன பேட்டர்னில் இருக்குது, நம்மளால் அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. எதுவுமே பார்க்காம சும்மா எடுத்த உடனே வந்து நானும் எம்எஸ்சி பிஎட் தான், மேக்ஸ் மேஜர் தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது.
ஏன்னா மற்ற பாடம் மாதிரி மேக்ஸ் பாடம் வந்து கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இன்னைய தினத்தில் ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24 மே வந்து இந்த வீடியோ ஷூட் ஆகிட்டு இருக்கு. எப்போ எடிட்டிங் முடியுதோ அப்போ அப்லோட் ஆகும். அந்த டைமில் பார்த்தீங்க 24 அன்னைக்கே வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து குயிசஸ் வந்து அப்டேட்டாக இருக்குது. அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக யாராவது வரீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகும். ஒரு யூனிட் அப்டேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அல்ஜிப்ரா வந்து ஃபர்ஸ்ட் யூனிட் இருக்கு. இந்த அல்ஜிப்ராவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப்ஸ் தியரினா என்ன, ரிங்ஸ்னா என்ன, ஃபீல்டுனா என்ன, வெக்டர்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி 4 கான்செப்ட் இருக்கு. இந்த 4 கான்செப்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி கிளாஸஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. கிளாஸஸை பொறுத்த மட்டும் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அப்புறமா தான் வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுவுமே வந்து 10 யூனிட்டுக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது இப்போ இருக்காது. முக்கியமான யூனிட்டுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா நம்ம லைஃபுக்கு வந்து எப்போதுமே உறுதுணையாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது மேக்ஸை பொறுத்த மட்டும் நானும் மேக்ஸ் படித்தேன் அப்படின்னு சீன் போடாமல் மேக்ஸை யார் ப்ராப்பராக படிக்காங்களோ அவங்க எல்லாரும் தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் மேக்ஸ் டீச்சராக வந்து பணியில் சேர முடியும். ஓகே, ஸோ இந்த சிலபஸை பேஸ் பண்ணி ஃபர்தராக நம்முடைய ராமானுஜம் குரூப்பில் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக டெய்லியுமே வந்து நம்ம ஒரு 10 சம்மோ 5 சம்மோ வந்து சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து கொடுக்க போகிறோம். அதையுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கேட்ச் பண்ண முடியும். ஓகே, இது வந்து மேஜருக்கான அறிவுரை. ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி OMR சீட்டு, மார்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு இடையில ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் போன வருஷம் படித்தேன், போன வாரம் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கதை சொல்லிட்டு இருக்கீங்க. கதை சொன்னீங்க அப்படின்னா உங்களை நீங்களே வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க. ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அதில் நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோம், நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தெரியுமே தவிர எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஓகே, ஆல்ரெடி 6 to 10 வரைக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஃபர்தராக வந்து +1 +2 Tamil book and special Tamil book வந்து டெஸ்ட் நடக்க போகுது. அதையுமே வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. சேம் டைம் வந்து தமிழ் தகுதி தேர்வில் 10th புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் பர்டிகுலராக இந்த புக்கில் இருந்து மட்டும்தான் கொஸ்டின் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி எந்த போர்டுமே வந்து சொல்லலை. அப்படி இருக்கும்போது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மற்றவங்களை நம்பி இருக்காம உங்களை நம்பி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து must importance. Okay, same time கல்வி உளவியல் பொதறிவு அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து நம்ம ஜிகே கரண்ட் அஃபேர் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதையுமே வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் குயிசஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், மேஜர் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும். அப்போது 4 பார்ட்டு வந்து படிக்கணும். அப்போ படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஸோ படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, சேம் டைம் மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த மட்டும் தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம்னா தமிழில் மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். English மீடியம்னா English இல் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். ரெண்டுமே சேர்த்து வந்து அப்டேட் ஆகாது. ஓகே, ஸோ 24 மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் வினாக்கள் வந்து அப்டேட் ஆயிருக்கு. அதில் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். English மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 மே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்தராக டிகிரி லெவல் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து ப்ரைம் டெஸ்ட்டு, ப்ரைம் டெஸ்ட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இலை டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். Okay, so MSc mathematics plus BEd படித்த எல்லாருமே வந்து இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன கான்செப்ட் இருக்கோ அதை மட்டும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை எம்எஸ்சி Mathematics படித்து முடிச்சுட்டு பிஎட் நான் ஏன் படித்தேன் அப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து ஒரு தெளிவு கிடச்சி படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும். அதே மாதிரி நம்ம அகாடமியில் PG_TRB Mathematics வந்து இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே அவைலபிளாக இருக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு ப்ராப்பராக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் வந்து மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்காம நம்ம என்ன பண்ணுறோம், சிலபஸ் வைஸ் படிக்கமா, டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுறோமா, சைக்காலஜி எல்லாமே அப்டேட் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவோடு இருக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ராமானுஜன் குரூப்பில் ஃபர்தராக ஒன் பை ஒன்னாக வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வு group, major group, psychology current affair group, இந்த 3 குரூப்லையுமே வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. சேம் டைம் வந்து வேற ஏதாவது அப்டேட் இருக்கு அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து கேட்ச் பண்ணிக்கலாம். ஓகே.